பெரியோர்களே தாய்மார்களே பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் வணக்கம் மலைப்பாகவும் இருக்கிறது வியப்பாகவும் இருக்கிறது மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது நாமோ அந்த நேருவோ பல கலைஞரோடு பயணித்தவர்கள் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரோடு பயணித்தவர்கள் இப்போது தப்பியோடும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்போதெல்லாம் சொல்லுவோம் கலைஞரிடத்தில் அவர் முதுமை காரணமாக முதலமைச்சராக இருந்தாலும் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய முத்துவேல் அந்த ஸ்டாலின் மனிதர் அன்றைக்கு அமைச்சராக இருந்த ஆற்றில கடைகள் எல்லாம் நாங்கள் சொல்லுவோம் நீங்கள் மூலவர் முதலமைச்சர் நீங்கள் மூலவர் ஆனால் உற்சவர் தளபதி சென்று கொண்டிருக்கிறார் எங்கும் வரவேற்பு என்று சொல்லுவோம் இப்போது முதுமை காரணமாக அல்ல வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளை பெறுகின்ற காரணத்தினால் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார் நம்முடைய உற்சவர் இங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து எங்களுடைய யோகோபத்தை பார்த்து கொண்டு பெற்றிருக்கிறார் நான் தொடர்ந்து ஒரு மாதமாக பார்க்கிற போது அவரை பார்க்கிறப்பதெல்லாம் மகிழ்ச்சி கலைஞரை பார்த்து தலைமுறையை பார்த்து இன்றைக்கு அவர் எங்களுக்கு உச்சவராக இருந்து இந்த ஆட்சியை நடத்துகிறார் இந்த கட்சியை நடத்துகிறார் இங்கிருந்து முழுவதற்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவிக்கிறேன் இந்த உற்சவரை பார்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் வலைப்பாக இருக்கிறேன் ஆயிரத்தி ஐநூறு கோடி திருப்ப நீங்க கேட்டால் ஆயிரத்தி ஐநூறு கோடி இதில் நேருக்கு எனக்கு நன்றி சொல்லுவோம்